பாருங்கள், ஸ்கூட்டியில் ஹெல்மெட் போட்டுட்டு ஒருத்தன் வரான் பாருங்கள். எவ்வளோ டீசெண்டாக பாருங்கள், நிப்பாட்டி அந்த அம்மாவை வழித்தடம் கேட்குறான். நான் வழித்தடம் கேட்குறானுங்களா, நாலா பக்கமும் சுற்றி பார்க்குறான். அப்படியே ஆள் இருக்காங்களான்னு சுற்றி பார்க்குறான், ஆள் இருக்காங்களான்னு சுற்றி பார்க்குறான் நாலா பக்கமும். அப்படியே அட்ரஸ் கேட்குற மாதிரி கேட்டுட்டு எவ்வளோ டீசெண்டாக இருக்கான் பாருங்கள். எருமை மாடு மாதிரி இருக்கிறான். உழைச்சி சாப்பிட்லாம். ஏண்டா உழைச்சி சாப்பிட்லாம். பாவம் அந்த பாட்டி, வயதான பாட்டி எப்படி நூதனமாக பறிச்சிட்டு ஓடுறான்னு பாருங்கள். பாருங்கள், நாலா பக்கம் நல்லா சுற்றி பார்க்குறானா, சுற்றி பார்க்குறான், சுற்றி பார்க்குறான், ஆள் யாருனாச்சும் இருக்கிறாங்களா அப்படின்னு. ஏன்னா அவனை விரட்டி பிடிப்பானுங்கள, அதனால் பாருங்கள். இப்போ ஸ்டார்ட் பண்ணுறான் பாருங்கள், பிளான் போடுறான். பாருங்கள், இப்போ ரெடியாக இருக்கிறான். பறிச்சிட்டான் பாருங்கள், பறிச்சிட்டான். நான் அந்த அம்மா என்னென்னமோ இது பண்ணுறது, பாவம் தள்ளி விட்டுட்டு போகிறான். டேய், உன் உடம்புல ரத்தம் ஓடலையாடா, டேய் நீ எத்தனை நாள்டா வாழ போகிற அந்த காசை வச்சு? இந்த நாய்கள் உடம்புல நல்லா வளர்த்துற நாய்கள் இப்படி பண்ணுறாங்க.